முருகா சரணம். நாவில் சரஸ்வதி நற்றுணையாக காக்க காக்க கனகவேல் காக்க. எல்லோருக்கும் வணக்கம். நான் அனிதா பேசுகிறேன். நான் நல்லா இருக்கேன். நீங்கள் எல்லோரும் எப்படி இருக்கீங்க? ஸோ நான் போன வீடியோவில் சொன்ன மாதிரி முருகப்பெருமான் ஒரு வீடியோ போட சொல்லி உத்தரவு கொடுத்துருக்காரு. இன்னொருத்தங்க கனவுல போயிட்டு சொல்லியிருக்காரு. அது என்ன அந்த அவங்களோட வாய்ஸ் நான் அப்படியே போடுறேன். இப்போ அது எந்த வீடியோலேருந்து ஸ்டார்ட் ஆகுது அப்படின்னா, நான் வந்து வெள்ளிக்கிழமைன்னு நினைக்கிறேன் ஒரு வீடியோ போட்டிருந்தேன். அயர்லாண்ட்லேருந்து ஒருத்தங்க 10 வருஷமாக வேலையில் இல்லாமல் இருந்து நம்ம திருப்புகழ் புக்கு போய் 2வது நாள் வந்து அவங்களுக்கு வேலைக்கு அதாவது இவங்க அப்ளை பண்ணாத இடத்துலேருந்து கால் வந்ததும் அதுக்கப்புறமா ஒரு மாதத்தில் வந்து அவங்க வேலையில் ஜாயின் பண்ணுற அளவுக்கு சுச்சுவேஷன் அப்படியே தலைகீழாக மாறினது வந்து அவங்க ரொம்ப இதாக சொல்லியிருந்தாங்க. அதுக்கு வந்து அவங்க 2 திருப்புகழ் படித்தேன் அப்படின்னு சொன்னாங்க. ஒன்று வந்து ஆங்குடல் வளைந்து, இன்னொன்று பெருக்கச் சஞ்சலித்து, இந்த ரெண்டும் நான் படித்தேன் அப்படின்னாங்க. ஸோ நம்ம சேனலுக்கு நீங்கள் புதுசாக இருக்கிற மாதிரி இருந்தால் இப்போ ஸ்க்ரீனில் காட்டுற திருப்புகழ் புக் பற்றி தான் பேசிகிட்டு இருக்கோம். ஸோ இந்த வாட்ஸ்அப் நம்பர் நான் ஸ்க்ரீனில் காட்டுற வாட்ஸ்அப் நம்பருக்கு நீங்கள் வந்து வாட்ஸ்அப் பண்ணி நீங்கள் புக்கை ஆர்டர் பண்ணிக்கலாம். இதில் வந்து தேர்ந்தெடுக்கப்பட்ட 80 திருப்புகழ் விளக்க உரையோட பதம் பிரித்து படிக்க தூண்டும் வகையில் அமைந்திருக்கும் அழகான முருகனின் புத்தகம் இது. மேலும் இந்த புத்தக விற்பனையினால் கிடைக்கும் வந்து அந்த லாபம் வந்து பார்த்திங்கன்னா ஃபுல்லாகவே திருப்பணிகள் தான் செய்கிறோம். நற்பணிகள் பல காரியங்களுக்கு வந்து நன்கொடை அளிச்சிட்ருக்கோம். ஸோ புதுசாக வரவங்களுக்காக இன்னொரு தடவை நான் வந்து சொல்லிக்கிறேன். ஓகே. இப்போது அந்த வீடியோ போட்டதுக்கப்புறம் அந்த அன்னைக்கு நைட்டே அல்லது அடுத்த நாள் விடிய காலையில் வந்து ஒரு சகோதரியோட கனவுல முருகப்பெருமான் போயிட்டார். போய் என்ன சொல்லியிருக்காரு அப்படிங்கிறத ஒரு வாய்ஸ் போடுறேன், கேளுங்க.
அனிதா சிஸ்டர் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்னைக்கு காலையில ஒரு 4 மணி இருக்கும் சிஸ்டர், விடிய காலம். அப்போ ஒரு கனவு வந்துச்சு. அந்த கனவுல வந்து முருகர் எங்கிட்ட வந்து என்ன சொல்றாங்கன்னா, அது நீ அனிதா கிட்ட போய் நேற்றைக்கு போட்டாங்க இல்ல பெருக்க சஞ்சலித்து அந்த திருப்புகளோட விளக்கத்தை வந்து சொல்லணும் அப்படின்னு சொல்லி நீ சொல்லு அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. ஆனா முருகரை தெரியல எனக்கு, அவர் சொல்ற மாதிரி எனக்கு தோணுது. முருகர் வந்து இப்படி நீ அனிதா கிட்ட சொல்லு அப்படின்னு. அப்புறம் என்ன ஆகுதுன்னா அது முடிஞ்சிச்சு கொஞ்சம் ஒரு உடனேவும் அடுத்தது என்ன ஆகுதுன்னா, ஒரு பையன் எங்க வீட்டுல வரான். நாங்க எல்லாருமே படுத்து ரூம்ல இருக்கிறோமா, ரூம்ல கதவை திறந்துட்டு வரான். அப்புறம் நான் உடனே எந்திரிச்சு, பாப்பா எல்லாம் எல்லாருமே தூங்கிட்டு இருக்காங்க. நான் எந்திரிச்சு, எதுக்குடா நீ உள்ள எதுக்குடா வர அப்படின்னு சொல்லிட்டு நான் கத்துறேன். உடனே அவன் அப்படி பார்த்துட்டு சொல்றான், நீங்க தான் என்ன வர சொன்னீங்க அப்படின்னா. இவனை யாரு கூப்பிட்டது அப்படி? ஆமா நீங்க நேரமே என்ன கூப்பிட்டு இருந்தீங்க, அதான் நான் இங்க வந்தேன் அப்படின்னு சொல்லி நான் அப்ப கோவப்பட்டு எதுக்கு இப்படி உள்ள வரான் அப்படின்னு சொல்லி வெளியே போய் பாக்குறேன்.
ஸோ நான் இதோட கட் பண்ணிக்கிறேன். ஏன்னா இதுக்கு அடுத்தது வந்து இன்னொரு வேறு மிரக்கலுக்குள்ளே அது போகும். அது ரொம்ப பெரிய விஷயம். அது சரியான டைம் வரும்போது நான் வந்து முருகப்பெருமான் உத்தரவு வாங்கிட்டு அதுக்கப்புறமா உங்களுக்கு நான் அதை வந்து சொல்கிறேன். ஓகே. ஸோ இப்போது கேட்டிங்களா? ஸோ அந்த வீடியோவில் 2 திருப்புகழ் சகோதரி படிச்சிருக்காங்க நான் சொன்ன மாதிரி. அதில் பெருக்கச் சஞ்சலித்து எடுத்து எல்லாருக்கும் விளக்கமாக போடு அப்படின்னு முருகப்பெருமான் எனக்கு உத்தரவு கொடுத்துருக்காரு.
இதே மாதிரி இன்னொரு ஆங்குடல் வளைந்து திருப்புகழுக்கும் வேறு மாதிரி உத்தரவு கொடுத்துருக்காரு. அது வேறு வீடியோவில் சொல்கிறேன். ஸோ இதுதான் விஷயம். ஸோ எனக்கு என்ன புரிஞ்சுது அப்படின்னா, ஓகே, இவர் வந்து இந்த திருப்புகழ் மூலமாக ஏதோ பல பேருக்கு வந்து சில நன்மைகள் புரியணும் அப்படின்னு நினச்சிட்டாரு. ஏன்னா இது வரைக்கும் அப்படி தான் திருப்புகழ் புக்கு போட சொன்னார். அதனால் எவ்வளோ ஆயிரக்கணக்கான மிரக்கல்ஸ் வந்து கட்டுக்கடங்காமல் பார்த்துட்ருக்கோம் அப்படிங்கிறது தெரியும். sashti kavasam படிக்க சொன்னார். அப்போ வந்து நம்ம எல்லோரும் படித்தோம். அது அப்போயும் வந்து எவ்வளோ மிரக்கல்ஸ் நடந்தது அப்படின்னு நீங்கள் கமெண்ட்லேயே பார்த்துருப்பீங்க. ஸோ அடுத்தது இப்படி பர்டிகுலராக இவர் ஒரு விஷயம் சொன்னாலே அதை நம்ம ஃபாலோ பண்ணும்போது அதற்கான பலன்கள் கண்டிப்பாக இருக்கும். இது நம்ம ஆர்எஸ்எம் குடும்பம் ரெகுலராக நம்ம ஃபாலோ பண்ணிட்டு வர எல்லாருக்குமே தெரியும். இந்த ஒரு வருஷமாக நம்ம இதை பார்த்துட்டு தான் வர்றோம். ஸோ நமக்கு இதில் ஏதோ ஒன்று கண்டிப்பாக வச்சுருக்காரு. ஒவ்வொருத்தருக்கும் ஒரு விஷயம் அது மாறுபடலாம். அந்த திருப்புகழோட மீனிங் வந்து நம்ம கொஞ்சம் டீட்டெயிலாக பார்க்கும்போது யாராருக்கு என்னென்ன விஷயங்கள் பொருந்தும் அப்படின்னும், என்னென்ன விஷயத்துக்காக இது பாராயணம் பண்ணலாம் அப்படிங்கிறதையும் நம்ம அப்படியே ஒட்டுக்கா பார்த்துடலாம். ஸோ இது அவர் போட சொன்ன அவர் உத்தரவு கொடுத்த வீடியோ பதிவு அப்படிங்கிறனால நம்ம ரொம்ப சீரியஸாக எடுத்துக்கணும். இது வந்து தினம் அட்லீஸ்ட் ஒரு தடவை, அப்படின்னா காலைல ஒரு வாட்டி, சாயந்தரம் ஒரு வாட்டி, இல்லை அவங்களோட தேவைகளை பொறுத்து இதை வந்து டெய்லி 11 தடவை அல்லது 6 தடவை நீங்கள் பாராயணம் பண்ணலாம். இல்லை வாரம் ஒரு தடவை டெய்லியும் ஒரு வாட்டி படிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அது இல்லாமல் வாரம் ஒரு வாட்டி செவ்வாய்க்கிழமை வந்து நீங்கள் 108 முறை பாராயணமும் செய்யலாம். இது அவங்கவுங்களுடைய தேவைகளை பொறுத்து. இந்த விளக்கம் நம்ம பார்க்கும்போதே வந்து எது உங்களுக்கான அந்த பகுதிங்கிறது தெரிஞ்சிடும் ஆக்சுவலி. ஸோ சேனலுக்கு புதுசாக இருக்கிறவங்களுக்கு முருகப்பெருமானை மிக அருகில் சென்று உணர வைக்கக்கூடிய பதிவுகள் நாங்கள் நிறைய பார்த்துட்டு வரோம். அவர் இது மாதிரி எங்களை குருவாக இருந்து வழிநடத்தும் பல விஷயங்கள் நாங்கள் ஃபாலோ பண்ணி நிறைய அதிசயங்கள் பார்த்துட்டு வரோம். நீங்களும் எங்களோட நீங்கள் ஜாயின் பண்ணிக்கோங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, வீடியோக்கு ஒரு லைக் போட்டுட்டு இப்போது அந்த திருப்புகழுக்கான அர்த்தத்தை பார்க்கலாம். நான் அதை வாசித்து 4 4 லைனாக வாசிச்சுட்டு அதோட அர்த்தம் எளிமையான விளக்கம் நான் உங்களுக்கு சொல்கிறேன். ஸோ இந்த திருப்புகழ் திருச்செந்தூருக்கான திருப்புகழ் எண் 84. ஸோ இந்த திருப்புகழ் பார்த்திங்கன்னா நிறைய அந்த வல்லினம் வர்ற மாதிரி இருக்கும். கொஞ்சம் ஃபஸ்ட்டு புதுசாக படிக்கிறவங்களுக்கு கொஞ்சம் கஷ்டமாக இருக்க மாதிரி இருக்கும். ஆனால் சொல்கிறேன் பாருங்கள், ஒரு 10 தடவை நீங்கள் படிச்சிட்டிங்கனாலே ஈஸியாக வந்துடும். நம்மளுடைய திருப்புகழ் புக்கில் இது பதம் பிரித்து போட்டிருக்கோம். அதனால் வந்து கண்டிப்பாக நீங்கள் திரும்ப திரும்ப படித்து ப்ராக்டிஸ் பண்ணுங்கள். ஸோ இப்போ ஃபஸ்ட்டு ஒரு 6 லைன் இருக்கா, 6 லைன் நான் படிக்கிறேன், கொஞ்சம் பொறுமையாகவே படிக்கிறேன். பெருக்கச் சஞ்சலித்து கந்தலுற்று புந்தியற்று பின் பிழைப்பற்றும் குறைப்புற்றும் பொதுமாதர் பிரியப்பட்டு அங்கழைத்து தம் கலைக்குள் தங்கிடப்பட்சம் பிணித்து தம் தனத்தை தந்து அணையாதே. பெருக்கச் சஞ்சலித்து கந்தலுற்று புந்தியற்று பின் பிழைப்பற்றும் குறைப்புற்றும் பொதுமாதர் பிரியப்பட்டு அங்களித்து தம் கலைக்குள் தங்கிடப்பட்சம் பிணித்து தன் தனத்தை தன் அணையாதே. நாளுக்கு நாள் நீங்கள் படிச்சிங்க அப்படின்னா இப்படி வேகமாக வந்துடும். ஸோ மொத்தமே பார்த்திங்கன்னா ஒரு 30 செகண்ட் 20 செகண்ட் ஆகும் ஒரு திருப்புகழ் படிக்கிறதுக்கு. சரி, இது என்ன அர்த்தம் அப்படின்னா, பொதுவாகவே வந்து இந்த திருப்புகழ் எதுக்கு வந்து ஃபேமஸ் ஆனது அப்படின்னா, வருமானத்துக்காக தான். வருமானம், தொழில் எல்லாமே பெருகணும் அப்படிங்கிறதுக்காக தான். அது வந்து ஃபர்ஸ்ட்டு இந்த 6 லைன் என்ன சொல்றாருன்னா, நான் எப்படி இருக்க வேண்டாம் அப்படின்னு சொல்றாரு. பொதுவா நம்ம சொல்லுவாங்கல்ல, தயவு செய்து என்னை சிக்கல்ல விட்டுறாதப்பா, தயவு செய்து என்னை அலைய விட்டுறாத, என்னை குறையோட விட்டுறாத அப்படி சொல்லுவாங்க இல்லையா? அது மாதிரி தான் என்னெல்லாம் எப்படியெல்லாம் இருக்க வேண்டாம் அப்படின்னு முருகப்பெருமான்கிட்ட வேண்டுறாரு அப்படின்னா, நான் மிகவும் மனக்கலக்கம் அடைந்து, அதாவது ஒரு மன சஞ்சலத்தோட ஒழுக்கக்கேடு உடையவனாக நட்புத்தி இல்லாமல் பின்னர் பிழைக்கும் வழியும் இல்லாமல் குறைபாடு உற்று போகும்படி. ஸோ பெருக்க சஞ்சலித்து பெரிய ஒரு மன சஞ்சலத்தில் என்னை விட்டுறாத, புத்தி கெட்டு போய் பொழைக்கிறதுக்கே வழி இல்லாமல் என்னை குறையோட என்னை விட்டுறாத அப்படின்னு சொல்லி மொதல் 3 லைனில் சொல்கிறாரு. அடுத்தது பொதுமாதர் பிரியப்பட்டு அங்கு அழைத்து தம் கலைக்குள் தங்கிட பட்சம் பிணித்து தம் தனத்தை தந்து அணையாதே அப்படின்னா, பொதுமாதர் அப்படின்னா விலை மகளிர். ஸோ இவர் வந்து அருணகிரிநாதர் அவரோட கதைக்கு போயிட்டாரு. ஸோ அவர் முன்னாடி திருப்புகழ்லாம் எழுதுறதுக்கு முன்னாடி எப்படி இருந்தாரோ அந்த இதுக்கு பழைய வாழ்க்கைக்கு திருப்பியும் கொண்டு போயிடாத அப்படிங்கிற மாதிரி பொதுமாதர் விலை மகளிர் வந்து அவங்களுடைய காம வலையில சிக்கி என்னை மாட்டிக்கிற மாதிரி நீ பண்ணிடாத, அந்த மாதிரி அவர் வந்து ரிக்வெஸ்ட் பண்ணி கேட்குறாரு இந்த மொதல் 6 லைனில். பொதுவாகவே வந்து இப்போ நம்ம பார்த்த இந்த 6 வரிகள் ஆக்சுவலி பார்த்திங்கன்னா நிறைய பேருக்கு இது பொருந்தும். எப்படின்னா, ஏதோ ஒரு குறை, ஏதோ ஒரு திருப்தி இல்லாமல் ஒரு மன சஞ்சலத்தோடையே இருக்கிற நம்ம எல்லாருக்குமே இது பொருந்தும். ஸோ என்னை வந்து ஏன் இப்படி ஒரு சஞ்சலத்தோடு வச்சுருக்க, இது நானும் கேட்குறேன். ஆக்சுவலி நானும் முருகப்பெருமான்கிட்ட அடிக்கடி கேட்குற ஒரு விஷயந்தான் இது. எனக்கு ஏன் இந்த சஞ்சலம் அப்படிங்கிறது நான் கேட்பேன் ஆக்சுவலி. அதே மாதிரி பிழைக்கிறதுக்கு ஒரு வழி வேணும், ஒரு குறையும் இல்லாமல் இருக்கணும். என்ன சொல்கிறது, எங்கேயும் வந்து யார்கிட்டயும் நம்ம ஒரு கடன் வாங்குற நிலைமையோ ஒரு இதோ வந்துடக்கூடாது அப்படிங்கிற சூழ்நிலை நம்ம நிறைய பேருக்கு இது பொருந்தும் ஆக்சுவலி. அதனால தான் இது முருகப்பெருமான் எடுத்து கொடுத்துருக்காருன்னு தெரில. இன்னும் போக போக பார்க்கலாம், இன்னும் நிறைய விஷயங்கள் நமக்கு பொருத்தமாக இருக்கும். அடுத்த 6 லைன் பார்ப்போம். புறக்கைக்கு உன் பதத்தை தந்து எனக்கு தொண்டு உறப்பற்றும் புலத்து கண் செழிக்க செந்தமிழ் பாடும் புலப்பட்டம் கொடுத்தற்கும் கருத்தில் கண்படக் கிட்டும் புகழ்ச்சிக்கும் கிருபை சித்தம் புரிவாயே. புறக்கைக்கு உன் பதத்தை தந்து அப்படின்னா என்னை காப்பதற்காக உனது திருவடிகளை தந்து, தொண்டு உறப்பற்றும் புலத்து கண் செழிக்க செந்தமிழ் பாடும் புலப்பட்டம் கொடுத்தற்கும். இதுக்கு என்ன அர்த்தம் அப்படின்னா, என்னை காப்பதற்காக உன் திருவடிகளை தந்து நான் உனக்கு தொண்டு செய்து உன்னை பற்றும்படியான அறிவு நிலை செழித்து ஓங்கவும் செந்தமிழ் பாடும் புலவன் என்னும் பட்டத்தை கொடுப்பதற்கும். அருணகிரிநாதர் அப்போ வந்து ஒரு புலவர் அப்படிங்கிற ஸ்தானத்தில் அவர் வந்து வேண்டது அதுதான். இப்போது நம்ம நம்மளுடைய தொழில் மற்றும் எந்த மாதிரி வேலை செய்கிறோமோ எல்லாத்துக்கும் இது பொருந்தும். ஆக்சுவலி பார்த்தீங்கன்னா, கருத்தில் கண்பட கிட்டும் புகழ்ச்சிக்கும் கிருபை சித்தம் புரிவாயே. அதாவது செந்தமிழ் பாடும் புலவன் என்னும் பட்டத்தை கொடுப்பதற்கும் ஞான கண் பெற கிட்டும்படியான புகழை பெறுவதற்கும் அருள் மனம் கொண்டு உதவுவாயாக. அதாவது இது அவர் ஒரு புலவர் அப்படிங்கிற அடிப்படையில் இது இந்த வரிகள் எழுதியிருக்காரு. இதுவே நமக்கு என்ன மாதிரி ஒரு வேலை செஞ்சாலும் அந்த வேலையில் வந்து ஒரு முன்னேற்றம், இல்லை ஒரு ப்ரொமோஷன், இன்க்ரிமெண்ட், இல்லை வந்து ஒரு ரெக்கக்னிஷன் சொல்லுவாங்களா, அப்ரிசியேஷன். நம்ம வந்து என்னதான் சில சமயம் சம்பளம் இருந்தாலும் ஒரு ப்ராப்பரான ஒரு அப்ரிசியேஷன் இருந்தால் தான் நமக்கு அது ஒரு மோட்டிவேஷனே இருக்கும். அது மாதிரி அந்த புகழ்ச்சி அப்படிங்கிறதுக்குள்ளே இது எல்லாமே வரும். நம்ம ஆஃபீஸ்லேயே ஆகட்டும், வேலை செய்கிற எந்த இடமா இருந்தாலும் வந்து ஒரு பாராட்டு, புகழ், நம்ம செய்கிற வேலை வெளியே வந்து நம்ம நிறைய பேருக்கு தெரிஞ்சு அதை ரெக்கக்னைஸ் பண்ணும்போது நமக்கு கிடைக்கிற ஒரு திருப்தி, இது மாதிரி விஷயங்கள்லாம் வந்து உங்களுக்கு நான் இவ்வளோ ஹார்ட் ஒர்க் பண்ணாலும் எனக்கு அதெல்லாம் கிடைக்கல, எனக்கு தகுந்த ஒரு அங்கீகாரமே கிடைக்கல அப்படின்னீங்க அப்படின்னா, இதை படிக்கும்போது இது வந்து முன்னாடியே நான் இது ஒரு அற்புதம் கூட ஷேர் பண்ணியிருக்கேன். இது படித்து ஒரு சகோதரிக்கு வந்து ஆஃபீஸில் நிறையா வந்து ரெக்கக்னிஷன் கிடச்சிது அப்படின்னு சொல்லி நான் முன்னாடியே சொல்லியிருக்கேன். ஒரு 6-7 மாதம் இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். ஸோ அது மாதிரியான நம்ம தொழில் சம்மந்தமான, வேலை சம்மந்தமான எல்லா விதமான முன்னேற்றங்களுக்கும் இது பொருந்தும். ஸோ இது ஜஸ்ட் வருமானம் மட்டும் கிடையாது. ஏன்னா ஒரு மனுஷனோட வளர்ச்சி எல்லா விதமாகவே இருந்தால் தான் அது வந்து ஒரு உண்மையான நமக்கு சந்தோஷம் தரக்கூடிய வளர்ச்சி. ஸோ எல்லா விதமான வளர்ச்சியும் முன்னேற்றத்துக்கும் இது பொருந்தும், இந்த பாடல் பொருந்தும். நீங்கள் எந்த வேலையில் இருந்தாலும் சரி, இல்லை உங்கள் கணவர் அல்லது உங்கள் மனைவி, பையன், பொண்ணு அவங்க வேலையில் இருந்தாலும் சரி, அவங்களுக்காக இந்த திருப்புகழ் மட்டும் நீங்கள் என்றைக்குமே விடாதீங்க. ஏன்னா வருமானம் இல்லாமல், தொழில் இல்லாமல், தொழில் முன்னேற்றம் இல்லாமல், வேலையில் வந்து உயர்வு இல்லாமல் வந்து எந்த ஒரு குடும்பமும் எந்த ஒரு மனுஷனும் பிழைப்பது கஷ்டம். எல்லாத்துக்குமே பிழைக்கிறதுக்குன்னு சொல்லி ஒரு தொழில் ஏதோ ஒன்று இருக்கும். அந்த தொழில் முன்னேற்றத்துக்கும் நம்மளுடைய வாழ்க்கை வந்து உங்களுக்கு அடுத்தடுத்த கட்டத்துக்கு எடுத்துகிட்டு போகிறதுக்கும் இந்த திருப்புகழ் நீங்கள் உங்கள் லிஸ்ட்டில் கட்டாயம் இருக்கணும். எல்லாரும் வந்து இந்த திருப்புகழ் வந்து டெய்லியும் பாராயணம் பண்ணக்கூடிய திருப்புகழ் லிஸ்ட்டில் கண்டிப்பாக இருக்கணும். இதை மட்டும் மிஸ்ஸே பண்ணிடாதீங்க. அதனால தான் எனக்கு தெரிஞ்சு முருகப்பெருமான் இதை எடுத்து கொடுக்கறதுக்கு மிக முக்கிய காரணம், இது ஒரு வாழ்வாதாரத்துக்கான ஒரு அடிப்படையான ஒரு திருப்புகழ். இது இல்லை அப்படின்னா உனக்கு எங்கே முன்னேற்றம் அப்படிங்கிற மாதிரி எனக்கு தெரிஞ்சு எனக்கு எடுத்து கொடுத்துருக்காரு. அவர் பர்டிகுலராக இதை மேபி அர்த்தம் எல்லாருக்கும் சொல்லு, இது வந்து வேலை கிடைக்கிறதுக்கு மட்டும் இல்லை அப்படின்னு அவர் உணர்த்திற்காக கூட இது வந்து நமக்கு எடுத்து சொல்ல சொல்லியிருக்கலாம். ஏன்னா நான் வந்து திருப்புகழுக்கு அர்த்தம் கொடுக்கறது, நான் திருப்புகழ் புக் வந்தோடனே நிறுத்திட்டேன். நல்லா பார்த்துருப்பீங்க. அதுக்கு முன்னாடி இது மாதிரி எளிமையான விளக்கம் அப்படின்னு சொல்லிட்டு நான் போட்டிருந்தது. புக்கு வந்தோடனே நிறுத்திட்டேன். சரி, புக்கில் தான் எல்லாமே கொடுத்துருக்குமே நிறுத்திட்டேன். ஆனால் அவர் திரும்பியும் இது என்கரேஜ் பண்ணுறாரு, இல்லை இல்லை இதை எடுத்து சொல்லு அப்படின்னு சொல்கிறாரு. அதுதான் எனக்கு வந்து மிக மிக ஒரு என்ன சொல்கிறது, ரொம்ப ஒரு ஸ்ட்ராங்காக புரிஞ்ச விஷயம் அதுதான். ஏன்னா இந்த ஒரு முன்னேற்றம் இல்லாமல் எந்த குடும்பமும் இல்லை, வருமானம் இல்லாமல் எந்த ஒரு குடும்பமும் வந்து சர்வே ஆகவே முடியாது. அதனால் வந்து அவங்கவுங்க நிலைமைக்கு தகுந்த மாரி அடுத்த நிலைமைக்கு நம்ம முன்னேறணும் அப்படின்னா, இந்த திருப்புகழ் வேணும் அப்படின்னு சொல்லி நமக்கு எடுத்து குடுத்த மாரி தோணுது. ஸோ இது ஒண்ணு. சரணகமலாலயத்தை இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா, எப்பவுமே விடாம படிக்க வேண்டிய திருப்புகழ் லிஸ்ட்ல இதெல்லாம் கண்டிப்பா இருக்கணும். இது ஆஃபீஸ்ல வந்து வேலை செய்றவங்களுக்கு மட்டும் கிடையாது. பொதுவா எந்த தொழில் செய்பவர்களுக்கும் இது பொருந்தும் ஆக்சுவலி. பொதுவாவே எல்லா வருமானத்துக்கும் சரி, அதில இருக்கிற முன்னேற்றம், அதில வந்து பேரும் புகழும் கிடைக்கிறது. இப்படி எந்த ஒரு வேலை எடுத்துட்டாலும் இந்த திருப்புகழ் வந்து பொருந்தும். ஸோ அதில எந்த ஒரு சந்தேகமும் வேண்டாம். ஸோ அருணகிரிநாதரோட ஸ்டைலுனா எப்போவுமே ஃபர்ஸ்ட் ஹாஃபில் அவர் ஒண்ணு ஏதாவது மன்னிப்பு கேட்பார் பழசுக்கு, இல்லை அவருக்கு என்ன வேணும்னு கேட்பார். அதுக்கடுத்து செகண்ட் ஹாஃபில் எப்போவுமே முருகப்பெருமானை துதிச்சு முடிப்பார். அப்போ தான் அது திருப்புகழ். முருகப்பெருமானை போற்றி முடிக்கணும். அப்போ தான் நமக்கு அந்த மனசு நிறைவு வரும். இப்போ வேணுங்கிறதெல்லாம் நம்ம கேட்டோம் என்னென்ன வேணும்னு. இப்போ முருகப்பெருமானை போற்றிட்டு இதை முடிக்கலாமா? அடுத்து இப்போ செகண்ட் ஹாஃப் படிக்கிறேன். தருக்கிக் கண்களிக்க தெண்டனிட்டு தன்புணத்தில் செங்குரத்திக்கு அன்புறச் சித்தம் தளர்வோனே சலிப்புற்ற அங்குரத்தில் சமர்ப்பித்து கொண்டழைத்து தன் சமத்தில் சங்கரிக்க தண்டிய சூரன். ஸோ இது வந்து முருகப்பெருமான் வள்ளிக்காக எப்படி வந்து மனம் தளர்ந்தார் அப்படிங்கிறது மாதிரி இவர் வந்து சொல்லியிருப்பார். உள்ளம் பூரித்து கண் களிக்கும்படி தண்டனிட்டு வணங்கி குளிர்ந்த திணை புணத்தில் செவ்விய குரப்பெண்ணாகிய வள்ளிக்கு அன்பு பெருக மனம் தளர்ந்தவனே. அதுதான் இந்த வரிக்கு அர்த்தம். அதாவது குளிர்ந்த திணை புணத்தில் செவ்வையான வள்ளி பிராட்டியாரிடம் அன்பு வளர உள்ளம் தளர்ந்தவனே. அடுத்தது சலிப்புற்று அங்குரத்தில் சமர்ப்பித்து அந்த லைனுக்கு தேவர்களே சோர்வடையுமாறு அவர்களுடைய தனது வலிமையால் அந்த ஒரு ஆணவத்துடன் சென்று அந்த தேவர்களை பிடித்து வருத்தி தனது ஆற்றலால் அவருடைய வாழ்வை அழித்து தண்டித்த சூரனுடைய அப்படின்னு அடுத்தது சூரனுக்கு வர்றாரு அருணகிரிநாதர். ஸோ இப்போ இந்த கடைசி பாட்டு என்ன அப்படிங்கிறத பார்க்கலாம். ஸோ அந்த சூரனை வந்து எப்படி அழிச்சாரு அப்படிங்கிற மாதிரி முடிப்பார் மோஸ்ட்லி. ஸோ அந்த தண்டிய சூரன் அங்கே பார்த்தோம். சூரன் சிரத்தை சென்றறுத்து பந்தடித்து தென் குவட்டை கண்டிடித்து செந்திலில் புக்கு அங்கு உறைவோனே சிறக்கற்கு அஞ்செழுத்து அத்தம் திருச்சிற்றம்பலத்து அத்தன் செவிக்கு பண்புறச் செப்பும் பெருமாளே. ஸோ கிட்டத்தட்ட நமக்கு புரிஞ்சிருக்கும் அந்த சூரனுடைய தலையை எப்படி பந்து மாதிரி அடித்து Thiruchendur இல் வந்து சூரசம்ஹாரம் பண்ணிட்டு அதுக்கப்புறம் 5 எழுத்து திருச்சிற்றம்பலத்து இதெல்லாம் உங்க நமக்கு பார்க்கும்போது என்ன அர்த்தம் அப்படின்னு தெரியுது. இருங்க, கௌமாரம் எல்லாம் என்ன சொல்லுது அப்படிங்கிறத அப்படியே நான் வந்து படிக்கிறேன்.
அந்த வருத்திய தேவர்களை அழித்து வருத்திய சூரனுடைய தலையை போய் அறுத்து பந்தடிப்பது போல் அந்த வலிய கிரௌஞ்ச மலையை கண்டு அதை பொடியாக்கி திருச்செந்தூரில் புகுந்து அங்கு வாழ்பவனே. அனைவரும் மேம்பாடுகின்ற பிரணவமாகிய நமசிவாய என்ற ஐந்தெழுத்தின் பொருளை தில்லையில் கூத்தாடும் தந்தையின் காதில் முறைப்படி உபதேசித்த பெருமாளே. ஸோ வள்ளி அம்மையார் ஆரம்பித்து சூரனுக்கு போய் திருச்செந்தூருக்கு வந்து அதுக்கப்புறம் பிரணவ மந்திரம் உபதேசத்தை சொல்லி அருணகிரிநாதர் முடிக்கிறாரு. ஸோ இதுதான் இந்த திருப்புகழ். ஸோ எளிமையான மேலால் வந்து ஒரு விளக்கம் வந்து நம்ம பார்த்தோம். என்னோடய ரெஃபரன்ஸ் எப்போவுமே கௌமாரம் அண்ட் சில பிளாக் சைட்ஸ் நல்லாயிருக்கும், அதை ரெஃபர் பண்ணுவேன். அப்புறம் கொஞ்சம் கொஞ்சம் tamil அகராதி அதை செக் பண்ணுவேன். ஸோ இப்போ வந்து என்னோட கடமையை நான் பண்ணிட்டேன், முருகப்பெருமான் சொன்னார், நான் செஞ்சுட்டேன். இப்போ நம்மளுடைய எல்லாருடைய கடமை என்ன? ஸோ இதோடைய அர்த்தம் பார்க்கும்போதே தெரிஞ்சிருக்கும். மெயின்லி அந்த ஃபர்ஸ்ட் ஹாஃப் வந்து நம்ம நிறைய பேருக்கு பொருத்தமானது. ஸோ இந்த விளக்கத்தை அவர் எடுத்து சொல்கிறது மூலமாக இது விளக்கத்தை என்னன்னு தெரிஞ்சுட்டு எல்லோரும் படிங்க அப்படின்னு சொல்கிறது தான் நமக்கு கிடச்சிருக்கிற இன்ஸ்ட்ரக்ஷன். ஸோ இது கண்டிப்பாக எல்லோரும் படிங்க. இது முருகப்பெருமான் கிட்டேருந்து கிட்டத்தட்ட ஒருத்தங்க கனவு மூலமாக இப்படி நேரடியாக நமக்கு ஒரு விஷயம் நமக்கு அவர் சொல்கிறாரு அப்படிங்கிறதே நம்மளாம் ரொம்ப ரொம்ப கொடுத்து வச்சோங்க. நம்ம ரொம்ப லக்கி ஆக்சுவலி. நம்ம RSM குடும்பத்தை அவர் தொடர்ந்து வழி நடத்திட்டு இருக்காரு அப்படிங்கிறதுக்கு இதை விட வேறு ஒரு சாட்சி தேவையில்லை. ஸோ எல்லோரும் இதை படிப்போம், எல்லோரும் நம்ம வாழ்க்கையில் வந்து கண்டிப்பாக முன்னேறுவோம். இதை பற்றி ஏதோ டவுட் இருந்தாலும் நீங்கள் கமெண்ட்டில் போடுங்க. ஸோ மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணிக்கோங்க. அடுத்த வீடியோவில் பார்க்குற வரைக்கும் முருகாசரணம்.